ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம நேற்று பார்த்த வீடியோவில் ஒரு முக்கியமான வீடியோ வந்து தொ- தொடராக இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்றோம். ஓகே, இந்த நேரடி ஸ்போக்கன் English கிளாஸ் வந்து எமது பொத்தில் பிரதேசத்தில் அமைந்துள்ள Pro கிளாஸில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓகே, நீங்கள் வந்து இந்த ஆன்லைன் கிளாஸில் இணைந்து கொள்ள விரும்பினா எமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் இருக்குது உங்களோட பெயர் மற்றும் உங்களோட தகவலை தெரிவித்து கொடுங்க. நாங்கள் இந்த இரண்டாவது கிளாஸ் வந்து இன்னும் ஒரு கிழமையில் ஆரம்பிக்க இருக்கின்றோம். ஓகே, நடத்த இருக்கிறோம். ஓகே, எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்கீங்க தானே? ஓகே, English ப படிக்க எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்கண்ணே. ஓகே, வாங்க, இதில் தொ தொடர நம்ம இன்றைக்கி பார்ப்போம். சரியானே? ஓகே, நாம பார்த்தோம் வந்து பார்ப்போம் என்ன நியர் என்று சொல்ல நம்ம வச்சு பார்த்தோம். நியர் அப்படின்னு சொன்ன அருகில், நீ அருகில். அப்போ நம்ம பார்த்தோம் வந்து பாருங்க, இது எப்படி வரும்? நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன், சப்ஜெக்ட் வருவார், அதாவது எம் எஸ் ஆ வருவார், அதில் ப்ளஸ் என்ன வருவார்? ப்ரீபொசிஷன் வந்து வருவார், அதில் ப்ளஸ் ஆப்ஜெக்ட் வருவார். அதில் கொஞ்சம் முதல் சப்ஜெக்ட், அதில் ஏமிஸை நீங்கள் பொறுத்தவரை ஏமிஸாக போடணும். அடுத்தது வந்து ப்ரீபொசிஷனை போடணும். அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும்? கடைசியில் ஆப்ஜெக்ட் போடணும். அதில் நான் பார்த்தேன் ஏம் வந்து யாருக்கு வரும்? ஐக்கு மட்டும்தான் வருவார். இஸ் வந்து ஹீக்கு வருவார், சிக்கு வருவார், இட்டுக்கு வருவார். அடுத்து சிங்குலர் நேம், சிங்குலர் நேம்ல ஒருமை பேருக்கு வருவார். ஆ வந்து எதுக்கு வருவார்? யூக்கு வருவார், பிக்கு வருவார், தேக்கு வருவார். அடுத்து ப்ளூரல் நேம், ப்ளூரல் நேம்னா பன்மை பேர், இதுக்காக வருவார். இப்போ பாருங்க, ஐ ஆம் ஏமிஸான கருத்து நான் உங்களுக்கு சொன்ன நண்டே. ஏமிசான்னு சொன்னால் இருக்கிறது, இருத்தல் என்ற கருத்தை தரும். இப்போ பாருங்க, ஐ ஆம் நான் இருக்கேன், ஹீஸ் அவன் இருக்கேன், சீஸ் அவள் இருக்க, தே அவர்கள் இருக்கிறார்கள். ஐ ஆம் நான் இருக்கேன், எங்கே இருக்கிறேன் என்ற கேள்வி கேட்டு நீங்கள் ஆன்சர் பண்ண இருக்கும். எங்கே இருக்கிறேன்? I am near the door. நான் அந்த டோருக்கு பக்கத்தில் இருக்கிறேன். டோருக்கு மிக நெருக்கமாக நீங்கள் இருந்தால் எட். டோருக்கு பக்கத்தில், டோருக்கும் அந்த உங்களுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருக்குன்னு சொன்னால் நியர். ஈஸியா? அப்போ I am near the door. நான் அந்த டோர் டோருக்கு பக்கத்தில் இருக்கேன். I am near the door. நான் டோருக்கு பக்கத்தில் இருக்கேன். He is near you. அவன் உனக்கு பக்கத்தில் இருக்கான் அல்லது உனக்கு அருகில் இருக்கான். He is near you. அவன் உனக்கு அருகில் இருக்கான், உனக்கு பக்கத்தில் இருக்கிறான். She is near the school. அவள் அந்த பாடசாலைக்கு பக்கத்தில் இருக்கிறாள். She is near the school. அவள் அந்த பாடசாலைக்கு பக்கத்தில் இருக்கிறாள். They are near the children. அவர்கள் அந்த பிள்ளைகளுக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள். தே என்ற அந்த என்ற கருத்தை தரும்னு நான் சொல்லி தந்தேன் உங்களுக்கு. அப்படி தே சொன்னால் அந்த என்ற கருத்தை. They are near the children. அவர்கள் அந்த பிள்ளைகளுக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள். ஓகே, அப்போ நியர் என்று சொல்ல நம்ம வந்து நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம் வந்து பாருங்க, பிட்வீன். நல்லா கவனிச்சுக்கணுங்க. இந்த பிட்வீன் என்று சொன்னா என்னன்னு சொன்னா, நல்லா கவனிங்க, உங்களுக்கு ஒரு படத்தினூடாக நம்ம இருக்கிறேன். இந்த பிட்வீனை பாருங்க. இந்த பிட்வீன் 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 சொன்னா இடையில்.
பிட்வீன் என்ற கருத்து இடையில். இப்போ பாருங்க, நான் ரெண்டு பாக்ஸ் வரேன். இந்த பாருங்க, ரெண்டு பாக்ஸ். இந்த ரெண்டு பாக்ஸுக்கும் இடையில இந்த பால் இருக்கு. அப்ப நம்ம அந்த ரெண்டு பாக்ஸுக்கும் இடையில அந்த பால் இருக்கின்றதை எப்படி சொல்ற? அதுக்கு வந்து என்ன போடுறோம்? சப்ஜெக்ட் போடும், எம் is preposition, object போடுங்க. ஆப்ஜெக்ட் இங்க பன்மையில தான் வரும். ஏன்னா ரெண்டு ஏதாவது ஒரு ரெண்டு பொருளுக்கு இடையில அல்லது ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற விஷயத்தை சுட்டி காட்டுறதுக்கு தான் பிட்வீனை பயன்படுத்துறேன். ஸோ அதனால நீங்க ஆப்ஜெக்ட் இங்க பன்மையில தான் வரும். புரியுங்களா? இப்போ பாருங்க, ஐ ஆம், நான் இருக்கிறேன். எங்க இருக்கிறேன்? ஐ ஆம், அடுத்து என்ன சொல்லுங்க? I am between the trees. பாருங்க, trees. I am between the trees. நான் அந்த மரங்களுக்கு இடையில் இருக்கிறேன். I am between the trees. நான் அந்த மரங்களுக்கு இடையில் இருக்கிறேன். I am between the trees. நான் அந்த மரங்களுக்கு இடையில் இருக்கிறேன். He is, அவன் எங்கே இருக்கிறான்? He is between the box and table. நல்லா கவனிச்சுக்கணும், ரெண்டு ஆப்ஜெக்ட் இங்க பயன்படுத்தப்படுகிறது பாருங்க. ஏன்னா ரெண்டு ஆப்ஜெக்ட்டுக்கு இடையில தான் வந்து பிட்வீன் வருவார். இசை விடுங்கதான். அப்ப பாருங்க, he is between the box and table. அவன் அந்த டேபிளுக்கும் பாக்ஸுக்கும் இடையில இருக்கிறான். He is between the box and table. அவன் அந்த போர்ட் டேபிளுக்கும் பாக்ஸுக்கும் இடையில இருக்கிறான். எங்க இருக்கிறான்னு கேட்டா, அவன் அந்த பாக்ஸுக்கும் டேபிளுக்கும் இடையில போய் அவன் இருப்பான்னு சொல்லுவோம். என்ன? அவள் எங்கே இருக்கிறாள் என்று சொல்லி கேட்டா, அவள் வந்து எங்க இருக்கிறாள்னு சொன்னா, ஆஹ், இப்ப என்ன சொல்ல, ஆம், அவள் வந்து எங்க இருக்கிறாள்னு சொன்னா, ரெண்டு ஆஹ், சுவர்களுக்கு இடையில இருக்கிறாள். ரெண்டு சுவர்களுக்கு இடையில் இருக்கிறாள் அப்படின்னு சொல்ல. அப்ப they she is between between the sorry two walls. Wall சுவர், walls, two walls. ஏன் பன்மையில சொல்லணும்? இதை பாருங்க, பன்மையில சொல்றது பன்மையில பின்ன இந்த ஆப்ஜெக்ட் நீங்க சொல்லணும். அப்ப she is between the sorry she is between two walls. She is between two walls. அவள் ரெண்டு சுவர்களுக்கு இடையில் இருக்கிறாள். She is between two walls. அவள் ரெண்டு சுவர்களுக்கு இடையில் இருக்கிறாள். அடுத்து பாருங்க, தே அவர்கள் இருக்கிறாங்க எங்கன்னு சொன்னா, they are between they are between the school school and and the and the tuition and the tuition center. பாருங்க, சொல்றேன், they are between the school and tuition center. அவர்கள் எங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த ஸ்கூலுக்கும் டியூஷன் சென்டருக்கும் இடையில இருக்கிறாங்க. They are between the school and tuition center. அவங்க ஸ்கூலுக்கும் டியூஷன் சென்டருக்கும் இடையில இருக்கிறாங்க. ஈஸியா இருக்கா? அப்ப இந்த பிட்வீன் பயன்படுத்துற பாருங்க. பிட்வீன் எங்க பயன்படுத்துனா, ரெண்டு பொருளுக்கு இடையில இருக்கிற ஒரு விஷய விடயத்தை, ஒரு பொருளை சுட்டி காட்டுறதுக்கு தான் பிட்வீன் பயன்படுத்துறேன். ஈஸியாக எப்படி? நான் இதுல உங்களுக்கு ஒரு கேள்வி தான், நீங்க செஞ்சு கொடுங்க. என்னுடைய அப்பா என்னுடைய அப்பா வந்து உனக்கும் எனக்கும் இடையில இருக்கிறார். என்னுடைய அப்பா உனக்கும் எனக்கும் இடையில இருக்கிறார். விளங்கிட்டா? ஓகே, அந்த கேள்வியை செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த போவோம். அடுத்து பாருங்க, அப்போ என்னன்னு சொன்னா in front of. In front of அப்படின்னு சொன்னா, இன் ஃப்ரண்ட் ஆஃப்னு சொன்னா முன்னால். இப்போ முன்னால இருக்கிற ஒரு விடயத்தை சுட்டி காட்டுறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற இன் ஃப்ரண்ட் ஆஃப்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இன் ஃப்ரண்ட் ஆஃப் அதுவும் அதே மாதிரி subject plus am is plus preposition subject. இப்போ பாருங்க, ஐ நான் இருக்கிறேன், எங்க இருக்கேன்? I am in front of, I am in front of you. பாருங்க, I am in front of you, நான் உனக்கு முன்னால இருக்கிறேன். I am in front of you, நான் உனக்கு முன்னால இருக்கிறேன். இப்போ சொல்லுங்க, நான் அந்த மரத்துக்கு முன்னால இருக்கிறேன். எப்படி சொல்றேன்? நான் அந்த மரத்துக்கு முன்னால இருக்கேன். I am in front of, in front of the tree. எங்கேயா இருக்க நீ? I am in front of the tree. எங்கேயா இருக்க நீ? I am in front of the tree. நான் அந்த மரத்துக்கு முன்னால் இருக்கிறேன். ப்ளீஸ் அங்கே பாருங்க, நான் அந்த மரத்துக்கு முன்னுக்கு இருக்கிறேன். I am in front of the tree. நான் அந்த மரத்துக்கு முன்னுக்கு இருக்கேன். நான் அந்த பாடசாலைக்கு முன்னுக்கு இருக்கிறேன். எப்படி சொல்றேன்? I am I am in front of the school. பாருங்க, I am in front of the school. நான் அந்த பாடசாலைக்கு முன்னுக்கு இருக்கிறேன். I am in front of the school. நான் அந்த பாடசாலைக்கு முன்னுக்கு இருக்கிறேன். நான் அந்த விளையாட்டு மைதானத்துக்கு முன்னுக்கு இருக்கிறேன். எப்படி சொல்லுவோம்? I am in front of the playground. பாருங்க, நான் அந்த விளையாட்டு மைதானத்துக்கு முன்னுக்கு இருக்கிறேன். அது சிம்பிள் பிள்ளைகள். இப்ப சொல்லுங்க, அவன் அந்த அவன் உனக்கு முன்னால் இருக்கிறான். எப்படி சொல்ல? He is in front of you. அவள் அவள் வந்து அந்த மரத்துக்கு முன்னால் இருக்கிறாள். She is in front of the tree. அவன் அந்த சாரி அந்த பறவை அந்த ஸ்கூலுக்கு முன்னுக்கு இருக்கிறது சொல்லு. The bat is in front of the school. The bat is in front the bat is in front of the school. பாருங்க சொல்ல, நாங்கள் அந்த பிளே கிரவுண்டுக்கு முன்னுக்கு இருக்கிறோம். எப்படி சொல்றோம்? We are in front of the play ground. நீ அந்த பிளே கிரவுண்டுக்கு முன்னுக்கு இருக்க. எப்படி சொல்ல? You are in front of the play ground. You are in front of the play ground. அவள் அவர்கள் அந்த பிளே கிரவுண்டுக்கு முன்னுக்கு இருக்காங்க. They are in front of the play ground. ஈஸியாக இருக்க புள்ளி. ஓகே, நான் உங்களுக்கு இருக்க கேள்வி சொல்லி சொல்லுங்க. நான் என்னுடைய வீட்டுக்கு முன்னுக்கு நான் இருக்கிறேன். நான் என்னுடைய வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிறேன். எப்படி சொல்றேன்? நான் என்னுடைய வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிறேன். இந்த கேள்வியை ஆன்சர் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நோட் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய சென்டென்ஸ் வந்து நீங்கள் எழுதி உங்களோட ப்ராக்டிக்கல் லைஃப்பில் கொண்டு வரும்போது நிச்சயமாக உங்களால் ஆங்கிலம் நூறு வீதம் பேசலாம். இப்போ ஈஸியாக பேசுவீங்கன்னு நினைக்கின்றேன். அப்போ இதை விட ரொம்ப பேசலாம். சரியா? ஓகே, ரெடி தானே? ஓகே, அடுத்து பார்ப்போம் பிஹைண்ட். பிஹைண்ட் சொன்னா பின்னால் பிள்ளை. அதே மாதிரி தான் நம்ம சொல்ற பிஹைண்ட் சொன்னா பின்னால், பிஹைண்ட் என்ன பின்னால், பிஹைண்ட் சொன்னா பின்னால். இப்ப பாருங்க, நான் அந்த மரத்துக்கு பின்னால் இருக்கிறேன். எப்படி சொல்ல? I am I am behind the tree. I am behind the tree. நான் அந்த மரத்துக்கு பின்னால் இருக்கிறேன். நான் I am behind the tree. நான் அந்த மரத்துக்கு பின்னால் இருக்கிறேன். நான் அந்த வீட்டுக்கு பின்னால் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். I am behind the home அல்ல in a house. பாருங்க சொல்ல, I am behind the home அல்ல I am behind the house. நான் அந்த வீட்டுக்கு பின்னாலே ஹவுஸே எடுத்துக்கொள்வோம். I am behind the house. நான் அந்த வீட்டுக்கு பின்னாலே இருக்கிறேன். நான் வந்து உனக்கு பின்னாலே இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, I am behind I am behind you. நான் உனக்கு பின்னாலே இருக்கிறேன். நான் எப்போது உனக்கு பின்னாலே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். I am always behind you. நான் எப்பொழுது உனக்கு பின்னாலே இருப்பேன் அப்படின்னு சொல்றேன். பாருங்க, நான் வந்து அந்த என்ன அந்த கதிரைக்கு பின்னாலே இருக்கிறேன். நான் அந்த கதிரைக்கு பின்னாலே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். I am behind I am behind the chair. I am behind the chair. நான் அந்த கதிரைக்கு பின்னால் இருக்கிறேன். நான் அந்த கதிரை பின்னால் எங்கேயா இருக்கேன் நீ? நான் அந்த கதிரை பின்னால் இருக்கிறேன். இப்போ சொல்லுங்க, என்னுடைய அப்பா அந்த வீட்டுக்கு பின்னால் இருக்கிறார். எப்படி சொல்றேன்? என்னுடைய அப்பா அந்த வீட்டுக்கு பின்னால் இருக்கிறார். எப்படி சொல்றேன்? My father is behind the home அல்ல ஹவுஸ். சொல்லுங்க, என்னுடைய அம்மா வந்து கிச்சனுக்கு பின்னால் இருக்கிறார். My mother is behind the kitchen. என்னுடைய அப் தாத்தா என்னுடைய தாத்தா வந்து, நான் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி சொல்றேன். என்னுடைய தாத்தா அந்த பாடசாலைக்கு பின்னுக்கு இருக்கிறார். என்னுடைய தாத்தா அந்த பாடசாலைக்கு பின்னுக்கு இருக்கிறார். இந்த கேள்வியை செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கிறோம். ஓகே, நோட் பண்ணிடுங்க. சரி பிள்ளை, அடுத்தது பார்ப்போம். அடுத்து எமாங். எமாங் சொன்னா மத்தியில். ஒரு ஆள் வந்து எல்லாருக்கும் மத்தியில வந்து இருப்பதை சுட்டி காட்டுறது தான் எமாங். எமாங்னா மத்தியில். இப்போ எல்லாருக்கும் மத்தியில் ஒருத்தர் இருக்கிறாரு. இப்போ பாருங்க, நான் நீ எங்க இருக்கேன்னு கேட்டா, I am among I am among the children. பாருங்க, I am among the children. நான் அந்த மா அந்த பிள்ளைகளின் மத்தியில் இருக்கிறேன். I am among the children. If you can find, please find me. உன்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சா கண்டுபிடி. I am among the children. நான் அந்த மாணவர்களும் அந்த அந்த பிள்ளைகள் மத்தியில் இருக்கிறேன். நான் அந்த மாணவர்கள் மத்தியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, I am among the students. I am among the students. நான் அந்த மாணவர்களுக்கு மத்தியில் இருக்கிறேன். I am among the students. நான் அந்த மாணவர்களுக்கு மத்தியில் இருக்கிறேன். நான் வந்து உனக்கும் அவனுக்கும் வந்து நான் வந்து மக்கள் மத்தியில் இருக்கிறேன். எப்படி சொல்றேன்? I am among the peoples. I am among the peoples. நான் மக்கள் மத்தியில் இருக்கிறேன். I am among the peoples. நான் மக்கள் மத்தியில் இருக்கிறேன். நான் அந்த மரங்களுக்கு மத்தியில் இருக்கிறேன். எப்படி சொல்றேன்? I am among the I am among the trees. ஈஸியாக இருக்கா பிள்ளைகள்? I am among the trees. நான் மர- அந்த மரங்களுக்கு பற்றி இருக்கிறேன். இப்போ சொல்லுங்கள் நீங்கள். நான் உங்களுக்கு ஒரு கேள்வி சொல்கிறேன் வந்து, நான் வந்து என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு மத்தியில் இருக்கிறேன். நான் என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு மத்தியில் நான் இருக்கிறேன். இந்த கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, உங்களுக்கு இன்றைக்கி நம்ம படித்த விஷயம் எல்லாம் நூறு வீதம் ஈஸியாக விளங்கிக்கும் அப்படின்னு நான் நம்புகின்றேன். ஓகே, மற்றும் ஒரு ஸ்போக்கன் English கிளாஸில் நம்ம சந்திக்கும் பிற உங்களோட இப்படி படிச்சல என்ன சொன்னால் எனக்கு கொஞ்சம் சுகம் இல்லை. சுகம் இல்லாத காரணத்தில் தான் இந்த வீடியோக்களை நான் கொஞ்சம் சொல்கிற சொல்கிற செஞ்சு கொள்கிறேன். ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் கட்டாயம் அந்த குறைபாடுகள் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கொள்ளுங்க. கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட லைக் கட்டாயம் எங்களுக்கு தேவை. அதை நான் தான் கேட்டுக்கொள்கிறேன். கட்டாயம் லைக் பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கணும். Okay, bye.